நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பெரிய ஆசை நம்ம வீட்ல செல்வம் கொழிக்கணும், பணம் பெருகணும், நிம்மதி வரணும் தான். ஆனா அதுக்கு என்னென்னவோ பண்றோம். சில சமயம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தோணும். கோவில், குளம், ஜோசியம், பூஜைன்னு பல வழிகள் இருக்கு. ஆனா தினமும் காலையில நீங்க எழுந்ததும் வெறும் 5 நிமிஷம் பண்ற ஒரு சின்ன விஷயம் உங்க வீட்ல செல்வத்தை பெருக்கறதுக்கு ஒரு பெரிய ரகசியம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இது ஒரு ரகசியம். நிறைய பேர் இத ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. நீங்களும் இத செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும். சரி, அந்த ரகசியம் என்னன்னு பார்க்கலாமா? காலையில தூங்கி எழுந்ததும் பெட்ல இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி உங்க கண்ண மூடி ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், நம்ம கிட்ட இது இருக்கு, அது இருக்குன்னு உங்களுக்கு என்னென்ன சந்தோஷம் கொடுக்குதோ அதுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு நன்றி சொல்லுங்க. சின்னதா ஒரு காஃபி குடிச்சா கூட அதுக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்து ஒரு 2 நிமிஷம் இன்னைக்கு நாள் முழுக்க உங்க வீட்ல சந்தோஷம், பணம், நல்ல விஷயங்கள் பெருக போகுதுன்னு மனசுக்குள்ளேயே ஒரு அழகான படத்தை ஓட விடுங்க. நான் பணக்காரன், என் வீடு பணக்கார வீடு, எல்லா நல்ல விஷயமும் என்னை தேடி வருது அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் வார்த்தையும் மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. கடைசியா ஒரு 2 நிமிஷம் உங்க வீட்ல, உங்க சுற்றுப்புறத்துல ஒரு சின்ன நல்ல விஷயத்த உருவாக்குங்க. ஒரு குப்பையை எடுத்து போடுறது, ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறது, இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு புன்னகையோட பேசுறது. இதெல்லாம் ஒரு நல்ல சக்திய உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரும். என்னங்க இது, வெறும் நன்றி சொல்றது, நினைக்கிறது, ஒரு சின்ன வேலை பாக்குறது செல்வம் பெருக்குமான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாங்க. நீங்க காலையிலேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நன்றியுணர்வோட எழுந்தா அந்த நாள் முழுக்க அந்த நல்ல எண்ணங்கள் உங்க கூடவே வரும். நல்ல எண்ணங்கள் நல்ல வாய்ப்புகளை ஈர்க்கும். நல்ல வாய்ப்புகள் செல்வத்தை ஈர்க்கும். இதுதான் பிரபஞ்சத்தோட விதி. இது ஒரு 5 நிமிஷ வேலைதாங்க. ஒரு வாரத்துக்கு இத செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில, உங்க வீட்ல செல்வமும் மன நிம்மதியும் எப்படி பெருகுதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாற்றம் தெரிஞ்சுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீட்ல செல்வம் கொழிக்கட்டும், சந்தோஷம் பெருகட்டும்.